கிளிநொச்சி ஆனையிறவில் கடந்த 17 வருடங்களாக அமைக்கப்பட்டிருந்த சோதனை சாவடி நேற்று செவ்வாய்க்கிழமை அகற்றப்பட்டது. யாழ்ப்பாணத்திற்கான ஒரே ஒரு தரை வழியான ஆனையிறவு வரலாற்று காலம் தொட்டு முக்கியத்துவம் பெற்ற இடமாகும். இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் 1952ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த பகுதியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டு சோதனை சாவடியும் இயங்கி வந்தது. வரலாற்று காலம் தொட்டு போர் மற்றும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆனையிறவை 2000ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கைப்பற்றியது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்த ராணுவ முகாமும் சோதனை சாவடியும் அகற்றப்பட்டன. இறுதிப்போர் நடவடிக்கையின் போது ஆனையிறவை 2008ஆம் ஆண்டு ராணுவம் மீள கைப்பற்றியது. இதன் பின்னர் கடந்த 17 வருடங்களாக இயங்கி வந்த சோதனை சாவடியே தற்போது அகற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அமைதியான முறையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake நாட்டு மக்களிடம் கேட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தெளிவுபடுத்திய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவதற்கு சட்டத்தை முழுமையாக செயற்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்பிற்கு பணிப்புரை விடுத்துள்ளோம். சட்டவிரோதமான முறையில் செயற்படுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வாக்கு உங்களின் உரிமை மற்றும் பலம். அந்த உரிமையை நாளை வியாழக்கிழமை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். அத்துடன் சட்டம் மற்றும் ஒழுங்கையும் பாதுகாக்க ஒத்துழையுங்கள் என்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டி விநியோகித்தல் மற்றும் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாதுகாப்பு ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட அரசு அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை கள ஆய்வு செய்யப்பட்டது. இந்த கள ஆய்வில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி உட்புற பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாகவும் வெளிப்புற சூழலில் வாகன போக்குவரத்தை மட்டுப்படுத்தல் தொடர்பாகவும் யாழ் வேம்படி உயர்தர பாடசாலையில் தேர்தல் பணியாளர்கள் மற்றும் முகவர்களின் வாகன பாதுகாப்பு தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. பொது தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பயணிகளின் வசதி கருதி தேவையான போக்குவரத்து சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை, தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் தொடருந்து திணைக்களம் என்பன அறிவித்துள்ளன. அதற்கமைய பயணிகளின் வசதி கருதி இன்றைய தினம் 80 பேருந்துகளை மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தேர்தல் நடவடிக்கைகளுக்காக சுமார் 1000 பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நாளாந்தம் பயணிக்கும் புகையிரதத்தை விடவும் தேர்தல் காலத்தை கருத்தில் கொண்டு மேலதிக புகையிரத சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indi Bolage தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 70,000 போலீசார் உட்பட 90,000 பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் விசேட ஊடகவியலாளர்கள் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். நாளை வியாழக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் 2 நாட்களுக்கு மூடுவதற்கு மதுவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய நாளையும் நாளை மறுதினமும் மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் இது தொடர்பாக அனைத்து மதுபான சாலை உரிமையாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதாலும் நாளை மறுதினம் போயா தினமாக இருப்பதாலும் இந்த 2 தினங்களிலும் மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் 8361 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றில் 196 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பினூடாக தெரிவு செய்யப்படுவார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் அரசாங்கத்தின் நிறைவேற்று பதவிகளை வகித்த அதிகாரிகளுக்கு பல்வேறு காலகட்டங்களில் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள கையளிக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தரப்பினருக்கு தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் அவற்றிற்கான தோட்டாக்களை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 30ஆம் திகதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் துப்பாக்கிகளை ஒப்படைக்க முடியும் எனவும் பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதி அன்று சான்றிதழ் விநியோகிக்கும் ஒருநாள் சேவை மற்றும் நிகழ்நிலை சேவை என்பன இடம்பெற மாட்டாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய கடமைகளுக்காக திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் 70வது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வு எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் திகதி காலை 10 மணிக்கு இடம்பெறும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஆனால் இந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த 8ஆம் திகதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு 2 வார கால அவகாசம் அளிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தது. இதன்படி புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு வலயம் உருவாகியுள்ளது. அதன் தாக்கம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில தினங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மத்திய ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.